ஆண்டவர் இங்க ஒரு முக்கியமான வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஏழாவது வசனம் பாருங்க. சந்தை வெளிகளில் வந்தனங்களையும் மனுஷரால் ரபி ரபி என்று அழைக்கப்படுவதையும் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து சொல்லும் போது எப்படி இருந்திருக்கு அவருக்கு? சொல்லும் போது முப்பது முப்பத்தி ரெண்டு அந்த வயசு தான், ரொம்ப சின்ன வயசு. அப்ப இதை சொல்லும் போது மற்றவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, இவர் ரொம்ப வந்து அதுக்காக வயசானவங்களெல்லாம் திட்டுறாரு, ரபி ரபி ரபின்னு சொன்னா அதுல என்ன தப்பு? நீங்களா ஒருத்தரை மரியாதைக்குரிய ஒரு வார்த்தையோடு போதகரே ஐயா இப்படி நீங்களா அழைக்கலாம். ஆனா அவர் என்ன பண்ணக்கூடாது, என்னை இப்படி அழைக்கணும்னு அவர் கட்டாயப்படுத்தக்கூடாது. அதுக்காக அவர் பயன்படுத்தின வார்த்தையை பாருங்களேன். நீங்கள் ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு என்னவா இருக்கிறாரு? போதகராய் இருக்கிறார். நீங்கள் எல்லாரும் என்னவா இருக்கிறீங்க? சகோதரராய் இருக்கிறீங்க. ரபி என்ற வார்த்தைக்கு போதகரேன்னு அர்த்தம், ஜஸ்ட் டீச்சர்னு தான் அர்த்தம். நமக்கு ஒரு குழப்பம் இருக்கிறது, யாரையுமே போதகரேன்னு அழைக்க கூடாதா? உங்களுக்கு கிறிஸ்து ஒருவர் தான் என்னவா இருக்கிறாரு? போதகரா இருக்கிறாருன்னா அப்ப யாரையுமே போதகன் அழைக்க கூடாதா? என்ன சொல்ல வர்றீங்க ஆண்டவரே? இதுக்கு விடை தெரியணும்னா அடுத்த சில வசனங்களையும் வாசிக்கணும். ஏன்னா சபையில என்ன நிகழ்வுகள் இருக்க வேண்டும் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். தியோஸ் காஸ்பல் நம்மளுடைய சபை எதை நம்புது அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். நம்மளாம் சபை அன்றாட நடவடிக்கைகளை குறித்து இப்ப தியானிக்கிறோம். சபையில வந்து கிறிஸ்துவின் உபதேசம் என்ன, பரிசுத்த ஆவியானவர் குறித்த உபதேசம் என்ன, அதல்ல, அது நிறைய நம்ம டெய்லி பேசிட்டு தான் இருக்கிறோம். சில பிராக்டிக்கலான ஒரு நடைமுறையை நம் வேதத்திலிருந்து எடுத்துக்கொண்டோம். சரியா? அடுத்த வசனத்துல என்ன சொல்றாரு பாருங்க, ஒன்பதாவது வசனம். பூமியிலே ஒருவனையும் உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள், பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு என்னவா இருக்கிறாரு? பிதாவா இருக்கிறார். இது இன்னும் பயங்கரமான ஆபத்தான போதனையாய் தெரிகிறதே. உங்க வீட்டுல அப்பாவை எல்லாரும் என்னதான் சொல்லிட்டு இருக்கிறோம்? அப்பான்னு தான் சொல்றோம். ஆனா இவர் என்ன செய்ய சொல்றாரு? நீ அப்பான்னு யாரையுமே கூப்பிடாத, ஒருத்தர் தான் யாரு? அப்ப நமக்கு ஒரு குழப்பம் வருகிறது. அப்பான்னு கூப்பிடக்கூடாதா? பிதாவேன்னு கூப்பிடக்கூடாது? நம்ம அப்பாவை பிதான்னு கூப்பிடக்கூடாதா? இல்ல பிரதர், பிதாவேன்னு தான் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்பான்னு நாங்க கூப்பிட்டுக்கிறோம், இல்லாட்டி டேடி அப்படின்னு நாங்க கூப்பிட்டுக்கிறோம். சரி ஓகே, அப்படி கூப்பிடக்கூடாதா? அப்ப இயேசு கிறிஸ்து வேற ஏதோ ஒரு கருத்தை சொல்ல வருகிறார். அப்ப அப்பாக்கள் எல்லாம் அப்பான்னு கூப்பிடாம வேற எப்படி கூப்பிடுறது? பிதான்னு கூப்பிடாம எப்படி கூப்பிடுறது? பிதாங்கிற வார்த்தை இந்த காலகட்டத்துல பழக்கத்தில் இல்லாத வார்த்தை. யாரையும் போய் நம்ம என்ன சொல்றது இல்ல, பிதான்னு சொல்றது இல்லை. ஆனால் இதே பைபிள் முற்பிதாக்கள்னு சொல்லுது, உங்களுடைய முற்பிதாக்கள். அப்ப பிதானே கூப்பிடக்கூடாதுன்னா முற்பிதாக்கள்னு எப்படி சொல்ல முடியும்? அப்ப இயேசு கிறிஸ்து வேற ஏதோ ஒரு கருத்தை சொல்லுகிறார். பத்தாவது வசனம் பாருங்க, அதையும் சேர்த்து படிச்சாதான் புரியும். நீங்கள் குருக்கள் என்றும் அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு என்னவா இருக்காரு? குருவா இருக்கிறார். அப்ப மூன்று முக்கியமான பதங்களை அவர் சொல்லிட்டே வர்றார். முதல்ல ரபி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அடுத்து என்ன வார்த்தை? பிதா என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அடுத்து மூணாவது என்ன?
குரு என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். குருக்களாக நீங்கள் அழைக்கப்பட வேண்டான்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இதை எப்படி நாம புரிந்து கொள்ளுவது? உதாரணமா நமக்கு இன்னைக்கு போதகர்கள் சொன்னா டீச்சர்ஸ். ஸ்கூல்ல கூட யாரையாவது என்னன்னு சொல்றோம், டீச்சர் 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 அப்படின்னு தான் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கிறோம். டீச்சர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். பாஸ்டர், போதகரே. இன்னும் சில பாரம்பரிய சபைகள்ல குருவானவர் அப்படின்னே அழைக்கிறாங்க, குருவானவர். சில இடங்கள்ல ஐயர் அப்படின்னு வச்சிருக்கு. ஏன்னா பைபிள்ல ஒரு இடத்துல அந்த மொழிபெயர்ப்பு வருகிறது பாத்தீங்களா, ஐயரே அப்படின்னு. அதனால இவங்க என்ன கொண்டு வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, ஆஹ் அந்த அந்த போதகர்களுக்கு ஐயர் என்ற வார்த்தை இவர்கள் பயன்படுத்துவதுண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், குருன்னு போடாதீங்க, பிதான்னு சொல்லாதீங்க, ரபி என்று சொல்லாதீர்கள். அர்த்தம் என்னன்னா, இந்த பூமியிலே நீங்க வாழும் பொழுது ஒரு அடைமொழியை, ஒரு மிக தகுதியான ஒன்றை நீங்கள் என்றைக்குமே வைத்து கொள்ள விருப்பப்படாதீங்க. அன்றைக்கு இருந்த பரிசேயர்கள், அன்றைக்கு இருந்த வேதப்பாரகர்கள், அவங்க தங்களுடைய சொந்த பெயரை பயன்படுத்தவே மாட்டாங்க. அவங்க எப்பொழுதுமே இந்த அடைமொழியை விரும்புவார்கள். அது அவர்களுக்கு கௌரவத்தையும் பெருமையையும் தேடி தந்தது. அவங்க சாதாரணமா எந்த பெயரையும் பயன்படுத்தவே மாட்டாங்க. அவங்களுடைய ஒரிஜினல் பேரை பயன்படுத்தவே மாட்டாங்க. ஒருத்தர் என்னை நீ என்ன அழைக்கணும் தெரியுமா? ஃபாதர்ன்னு தான் அழைக்கணும். ஏன் பிதாவே என்று அழையாதிருங்கள்? அப்ப அன்னைக்கே இந்த கலாச்சாரம் என்ன பண்ணிருச்சு, வந்துருச்சு. இந்த ஃபாதர் கலாச்சாரம் எப்ப வந்திருக்கு? இயேசு கிறிஸ்து காலத்திலே வந்து விட்டது. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, யாரோ ஒருத்தர் உங்களை கட்டாயம் பண்றாரா, என்னை ஃபாதர்ன்னு தான் அழைக்கணும், தந்தைன்னு தான் அழைக்க வேண்டும், அடைமொழியை அவர் போட்டுக் கொள்ளுகிறாரா? பூமியில யாரையும் அந்த மாதிரி என்ன பண்ணாதீங்க, நீங்க கூப்பிடாதீங்க. சில வேளைகளில நாம விருப்பப்பட்டு வயது மூப்பின் காரணமாக ஒருவரை அப்பான்னு கூப்பிடுவோம். ஏன் ஃப்ரெண்டோட அப்பாவையே பையன் என்னன்னு சொல்லுவான், அப்பானே சொல்லுவாங்க. தப்பு இல்லைன்ற நான். ஏன்னா நாம அந்த மரியாதையை கொடுத்து அவங்க வயது நிமித்தம் என்ன செய்யறோம், அப்பான்னு கூப்பிடுறோம். ஆனால் சில பேர் தங்களை இப்படித்தான் கூப்பிடணும்னு சொல்லி என்ன பண்றாங்க, கட்டாயப்படுத்துகிறார்கள். எப்படி கட்டாயப்படுத்துவதுன்னா, தாங்களே போட்டுக்குவாங்க முன்னாடி, அதான் கட்டாயப்படுத்துது. தாங்களே முன்னாடி அப்பா, தந்தை, ஃபாதர்னு போட்டுட்டாங்கன்னா போதும், அடுத்த நிமிஷம் எல்லாரும் அவங்களை என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, அப்படி கூப்பிட ஆரம்பித்து விடுவார்கள். இது பயங்கர டேஞ்சரான ஒண்ணு. தயவுசெய்து நான் யாரையும் தனிப்பட்ட முறையில சுட்டி காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. சில பேர் உண்மையிலே அவங்கள வந்து ஃபாதர், தந்தைன்னு கூப்பிட்டுருப்பாங்க சுத்தியில இருக்கிறவங்க, அதனால அவங்க அந்த பெயரை சேர்த்திருக்கலாம், நத்திங் ராங் இன் that. ஆனா இங்க நாம இந்த வசனத்தை தியானிக்கிறோம். அன்றைக்கு இருந்த யூதர்கள் கட்டாயம் பண்ணினார்கள், எப்படியாவது எங்களை என்ன செய்யணும், நீ ரபின்னு தான் கூப்பிடணும். முகநூல்ல ஒரு சகோதரனோடு பேசி கொண்டிருந்தேன். அவர் வந்து நான் எழுதிய ஒரு பதிவுக்கு வந்து ஒரு விமர்சனம் எழுதி தனியா வந்து சேட் போட்டிருந்தாரு. அப்ப நான் அவருக்கு ஒரு பதில் கொடுத்தேன். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு இருக்கும், பிரதர் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சேன். இந்த பதிவின் நோக்கம் இதுதான், நீங்க தப்பாய் புரிந்து கொண்டீர்கள். அடுத்து கீழே அவர் போட்டாரு, I am a pastor, please call me pastor not brother அப்படின்னு போட்டிருந்தாரு. இதைத்தான் இயேசு கிறிஸ்து சுட்டி காமிச்சார். புரிஞ்சுட்டீங்களா? வேற எதுவுமே கிடையாது. நாமா விருப்பப்பட்டு ஒருவரை ஒரு மேய்ப்பருடைய வேலை செய்கிறார் பாத்தீங்களா? மேய்ப்பருடைய வேலையை செய்யும் பொழுது அப்படி நாம மேய்ப்பரே அப்படின்னு சொல்லுகிறதுனால ஒண்ணு இல்லை. ஆனா பிரதர்ன்னு நீங்க சொல்றீங்க அவரை. ஒரு பிஷப் இருக்கிறாரு, பிரதர்ன்னு சொல்லி பாருங்க, சொல்லித்தான் பாருங்களேன், அவ்வளவுதான், உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. அப்ப வெளியில தெரியாது, அடுத்து உங்களை உள்ள விட மாட்டாங்க. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாருன்னா, நீங்கள் ரபி என்று அழைக்கப்படாதீங்க, நீங்கள் எல்லாரும் யாரா இருக்கிறீங்க? சகோதரரா இருக்கிறீங்க. பிரதர். எந்த ஒரு பிஷப்பை நீங்க பிரதர்னு கூப்பிட முடியலையோ, எந்த ஒரு பாஸ்டரை நீங்க பிரதர் என்று அழைக்க முடியலையோ, சம்திங் ராங். அவர் ஏதோ தப்பா ஏதோ ஒரு வேலையை பார்த்திருக்கிறான்னு அர்த்தம். அவர் அதை விரும்பவில்லை என்று அர்த்தம். ஆண்டவர் அதை அருவருக்கிறார். This is not a church. இது சபை அல்ல, இது சும்மா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீஸ், அவ்வளவுதான். அந்த மாதிரி இருக்கிற இடத்துலதான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொண்டு வருகிறார்கள். ஆண்டவர் அதைத்தான் சுட்டி காண்பிக்கிறார். எனக்கு அவர் அப்படியே அடுத்து போட்ட உடனே நான் சொன்னேன், பாஸ்டர் அப்படிங்கிறது ஒரு பொறுப்பு ஐயா, it's a work. அது உங்களுக்கு தேவன் கொடுத்த பொறுப்பு. ஆனா நீங்கள் நானும் என்ன உறவில் இருக்கிறோம் தெரியுங்களா? பிரதர்ஸ். உறவு என்னது? சகோதர. உறவின் பெயரை சொல்லி நம்ம அழைப்பது எல்லாமே உறவின் பெயர் தான். அண்ணா அப்படிங்கிறோம், அக்கா அப்படிங்கிறோம், எல்லாமே உறவு தான். தேவன் அந்த உறவை சொல்லி தான் அழைத்திருக்கிறார். நீங்கள் எல்லாம் சகோதரர்களா இருக்கிறீங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை வேறு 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 வேறு. சில வேலைகள் சமுதாயத்துல கௌரவமாய் நினைக்கப்படுகிறது. சில வேலைகள் சமுதாயத்துல எப்படி இருக்கு, இது கௌரவம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு குப்பை ஒருத்தரை அள்ளிக்கிட்டு இருந்தாருன்னா அந்த வேலை கௌரவம் இல்லைன்னு நினைக்கிறோம். அதே ஒருத்தர் கலெக்டராக இருக்கிறார், ஒரு போலீஸ் அதிகாரியா இருக்கிறார்னா அதை கௌரவமாக வேலையா இருக்கிறோம். வேலையை வைத்து என்றைக்குமே யாரையுமே நாம் என்ன செய்யக்கூடாது, அழைக்கவே கூடாதுன்னு சொல்றேன். சில சமயத்துல பழக்கத்துல அது வரலாம், பழகி இருப்போம். நம்ம இதுல அட்வொகேட் இருக்கிறாங்க, வக்கீல் ஐயா அப்படின்றவோம். எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அம்மா கடை வச்சிருக்கிறாங்க, அவங்க பேரே நாடார் அம்மா. ஏதோ ஒரு வகையில இந்த மாதிரி சில பெயர்களை வைத்து நாம பழகி அழைப்பது வேறு. ஆனால் பொறுப்புகளை என்றைக்குமே உறவுகளுக்காக பயன்படுத்தி விடக்கூடாது, அழைப்பின் காரியத்தை மையமாய் வைத்து விடக்கூடாது. இயேசு கிறிஸ்து அதை தான் சுட்டி காண்பிக்கிறார் இங்க. சரி, ஒருத்தர் கூட்டிக்கிட்டு இருக்கிறாரு, அந்த வேலையை வச்சு கூப்பிட முடியுமா? ஒருவர் தெருவை கூட்டி கொண்டிருக்கிறார், சாக்கடையை அள்ளி கொண்டிருக்கிறார், சபையில அவரும் சமமானவர் தான், அவர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர் வேலையை சொல்லி நீங்கள் நானும் சொல்ல முடியுமா? ஒருத்தர் போலீஸ்ன்னு சொல்லிட்டு தன்னை கௌரவமாய் போலீஸாக, தன்னை கௌரவமாய் கலெக்டராக, ஐஏஎஸ் ஆக காண்பித்துக் கொள்ள முடியும். அப்ப சாதாரண வேலை செய்யக்கூடியவர்கள் எப்படி அழைப்பது? ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதத்தை கொடுத்திருக்கிறார். எல்லாரும் சகோதரர்கள், all brothers and sisters. இதுதான் சபையின் நடைமுறையாக இருக்க வேண்டும்.